Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக குபேர கலசம் அறக்கட்டளையைச் சார்ந்த பாலமுருகேஸ்வர் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்று திரிசக்தி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக எங்களையெல்லாம் எங்களுடைய குபேர கலச அறக்கட்டளை பேசுவதற்கு வாய்ப்பளித்த வையாபுரி ஐயா அவர்களை முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ எண்களை பற்றி, அதாவது வண்டி எண்களை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு. இது வந்து நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து எங்கே போனாலுமே வந்து எண்களை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வீடியோக்கள் அனைத்துமே வந்து இந்த எண்களை பற்றி தான் மெயினாக நம்ம வந்து போட்டுட்ருக்குறோம். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ வண்டி எண்களை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு. காரணம், இன்றைக்கி எல்லாருமே வந்து தீபாவளி வந்துருச்சு, அடுத்து நமக்கு அடுத்து நியூ இயர் வந்துருச்சு, மாடல்லாம் மாறுது அப்படின்னு புது புதுசாக வண்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த வண்டியை எடுக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்களில் எல்லாருமே வந்து அதாவது ஃபேன்சி நம்பர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுறாங்க. அந்த ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எல்லா ஃபேன்சி நம்பரும் அங்கே வேலை செய்கிறதா என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய அந்த ஃபேன்சி நம்பர்கள் வந்து நமக்கு சாதகமாக இருக்கணுமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு நம்பரை நம்ம வந்து பணம் கொடுத்து தான் நம்ம வந்து நம்பர்களை வாங்குகிறோம். அந்த நம்பர்கள்னால நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கணும். இப்போ நம்ம வண்டி அப்படின்னு பார்த்தீங்கனாலே சுக்கிரனுடைய காரகமாக நம்ம எல்லாருமே எடுத்துக்கிறோம். அப்போ இந்த வண்டிகளுக்கெல்லாம் நம்ம வந்து வண்டி வந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் சுக்கிரன் அப்படின்னாலே நம்மளுடைய அதாவது ஆண்களுக்கு மனைவியாக வரக்கூடியவர்கள். இப்போ ஒரு கல்யாணம் திருமணம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ அந்த திருமணம் நடந்த பிறகு வீட்டில் அந்த மனைவி வந்த பிறகு ஒரு நல்ல விஷயம் நடந்தால் சூப்பர் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுனாக்கும் நீ வந்த நேரம்தான் இங்கே வந்து சரியில்லை அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு வண்டியை எடுக்கும் போதும் அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ அந்த வண்டியை எடுக்கும்போது வண்டி எடுத்த பிறகு நமக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, நல்லது நடக்குதா அல்லது கெட்டது நடக்குதா அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த ரிஜிஸ்டர் நம்பர் அப்படின்றதான் அவங்களுக்கு பேசும். இது முதல் ஓனராக இருக்கட்டும், இரண்டாவது ஓனராக இருக்கட்டும், அல்லது அப்பா பேரில் எடுத்து பையன் ஓட்டினாலும் அது இரண்டாவதாகத்தான் நாங்கள் பேசும். யார் பேர் அங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குதோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஓனர் அப்படின்றது பேசும். அப்போ பையனை எடுத்து அப்பா ஓட்டினாலும் அங்கே ரெண்டாவது ஓனராக தான் அங்கே பேசும். இப்படி இந்த எண்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நம்ம முதல் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இந்த 1111 அப்படின்ற நம்பர்லாம் ஃபேன்சி நம்பர்னு பணம் கொடுத்து எடுக்கிறாங்க. இந்த நம்பர்களை எடுத்த பிறகு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆட்கள் தான் எடுத்து வச்சுருப்பாங்க. அதாவது பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு அந்த நம்பர்கள் எப்படி வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து தெளிவாக எடுக்கணும். அப்போ இந்த 11 11 அப்படின்ற நம்பர் அங்கே வந்து தொழில் விருத்தி இருக்காது, அங்கே தொழில் விருத்தியை டவுன் பண்ணும். அப்போ பெரிய பெரிய ஆட்களுக்கு வந்து தொழில் விருத்தி இருக்கா இல்லையான்றதை அவங்க கவனிக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க முதல்ல. அப்போ டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் நம்பர் வந்துடுது. அப்போ இந்த வண்டி வந்த பிறகு ஏதோ ஒரு அளவுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்குமே ஒழிய மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் தராது. ஆனால் தொழில் விருத்தி அப்படின்றது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு எண்கள்லையுமே வந்து அங்கே வந்து தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அப்போ 1 முதல் 100 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு தனித்தனி நம்பர்களுக்கு தனித்தனி பலன்களாகவே நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஃபேன்சி நம்பராகத்தான் நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக வரக்கூடியது 22 22. இந்த 22 22 அப்படின்ற நம்பர் அருமையான நம்பர் தான். இந்த 22 அப்படின்ற முதல் ஓனராக இருந்தால், ஆண்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆண்கள் பேரில் இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இதுவே பெண்களாக இருந்து அந்த 22 அப்படின்ற நம்பரை அங்கே வந்து பதிவு பண்ணி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணினாங்க அப்படின்னாக்கும் அது வந்து சிறப்பை தராது. அப்போ வந்து இந்த 22 22 நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் அங்கே வந்து 8ஆம் நம்பர் தான் வரும். 8ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையான நம்பர் தான். எல்லாருமே 8 அப்படின்றது ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து எடுக்கக்கூடாது. முதல்ல 22 22 அப்படின்றது முதல் ஓனர் 22, இரண்டாவது ஓனரும் 22 தான். அப்போ டோட்டல் 8 அப்படின்ற பார்க்கும்போது அருமையாக இருக்கும். அந்த வண்டி வந்த பிறகு ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் அந்த ஜாதகருக்கு நடக்கும். அடுத்ததாக 33 33. இந்த 33 33 அப்படின்னு பார்த்தீங்கனாலே நல்ல விஷயமும் நடக்கும், கெட்ட விஷயமும் நடக்கும். அதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்கள் உங்கள் உள்ளே வந்துடும். அப்போ முதல் ஓனராக இருந்தாலும் சரி, இரண்டாவது ஓனராக இருந்தாலும் சரி, அங்கே வந்து 33 அப்படின்னு பார்த்தீங்கனாலே ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்கள். அது நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை அங்கே வந்து கொடுக்கும். ஒரு தொழில் செய்வார், இன்னொரு தொழில் செய்யலான்ற ஐடியா பண்ணுவார், அது வந்து அங்கே அடுத்த கட்டத்துக்கு போகும். இதுவே கெட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பெண்கள் விஷயத்துக்குள்ளே அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் நிறுத்திடும். இந்த 33 33 அப்படின்ற நம்பரையெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணணும். அதுவும் டோட்டல் அங்கே 12 அப்படின்ற நம்பர் வர்றதுனால அங்கே பணம் காசு அங்கே நிறுத்தவே முடியாது. அப்போ ஒரு பொருள் வாங்கி போடுறது, சொத்து சேர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அங்கே செய்வது அந்த நம்பருக்கு சிறப்பான பலன்களை தரும். சரிங்களா? அடுத்ததாக இந்த 44 44, இந்த 44 44 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், ஆனால் அவருக்கு பிரயோஜனம் இருக்காது. எல்லா விஷயமும் எல்லா சொத்து பத்து எல்லாமே இருக்கும், ஆனால் அவருக்கு அது பயன் தராது. இது சில காலத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்துருப்போம் நம்ம. இது எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க, பரவாயில்ல. இந்த செய்தியில் வந்து நம்ம வந்து ஒரு இதை வந்து நம்ம பார்த்தோம். 44 44 ரைடு வந்திருக்கிறாங்க. அந்த ரைடில் வந்து இது வந்து நேரடியாக நடந்தது தான். ரைடில் வந்து 44 44 அப்படின்ற நம்பரை வந்து பார்த்த உடனே வந்து நான் அப்பயே பிளாக் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் மனசில் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு மினிஸ்ட்ரியோட நம்பர் தான். அந்த நம்பரில் வந்து 44 44 வந்தவுமே டோட்டல் 16 தான். அங்கே வந்து 44 அப்படின்ற நம்பர் இருந்தும் அவருக்கு பிரயோஜனம் இல்லை, இருந்தது பூராத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அப்போ இந்த 44 44 அப்படின்றது இருந்தும் நம்மளுக்கு பயன் இல்லாமல் போகும். அதுவும் இல்லாமல் 16 அப்படின்னா நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ள ஒன்றுமே இருக்காது அப்படின்றதான். அப்போ தந்தை பெயரில் எடுத்து பையன் ஓட்டினாலும் அவருக்கு பயன் இருக்காது, அடுத்தவங்க தான் பயன்படுத்திட்டு போவாங்க. அடுத்ததாக 55 55. இந்த 55 55 அப்படின்ற நம்பர் உறவுகளிடையே பிரச்சனையை கொடுக்கும். அருமையான நம்பர்னு சொல்லுவாங்க, எல்லாருமே எடுத்திருப்பாங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் எடுத்து பயன்படுத்துவாங்க. வந்ததுக்கு பிறகு அருமையாக இருக்குது சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அங்கே வந்து தெரிய மாட்டேங்குது. ஆனால் பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட வந்து மெயினாக வந்து உறவுகள் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ உறவுகள் வந்து அவங்க கொஞ்சம் வசதி வந்துடுச்சு அப்படின்னாக்கும் அவங்க வந்து கொஞ்சம் உறவுகளை வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறவங்களால அப்படியே விலக்கி விட்டுருவாங்க. அப்போ அந்த உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 55 அப்படின்ற நம்பர் அவங்க கையில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து பிரச்சனையை கொடுத்து உறவுகள் வெளியே போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 66 66. இது உண்மையிலே அருமையான நம்பர். எல்லாருமே வந்து இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடியவர்கள் சொத்து சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாக இருக்கும். இந்த சொத்து சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் பேரில் வாங்கி போட்டு சொத்து சேர்க்கணும். இல்லை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு இருந்தார் அப்படின்னாக்கும் அங்கே விரயத்தை கொடுத்து தண்ட செலவுகளை கொடுத்து கடனாளியாக ஆக்கி விட்டுரும். சரிங்களா? அந்த 66 66 அப்படின்ற நம்பர் யார் வைத்திருந்தாலும் அவர்கள் பெண்கள் பேரில் வந்து சொத்து வாங்கி போட்டு சொத்து சேர்க்கக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தண்ட செலவுகளை கொடுத்து நம்ம கடன் கட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும். அதனால் இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி அமைத்து கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படின்றது நல்லா மாறும். சரிங்களா? அடுத்ததாக 77 77. இந்த 77 77 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 10 பேர் 100 பேர் 1000 பேர் இருப்பாங்க, இல்லாமையில இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வண்டியை எடுத்து அவர் வந்து பயன்படுத்தும் போது அங்கே செலவுகள் மட்டுமே ஆகுமே ஒழிய அதன் மூலம் வருமானங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வராது.
இது வந்து பெரிய ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்லாம் இந்த மாதிரி தான் கார் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 10,000மாவது செலவு இல்லாமல் வரமாட்டாங்க. சரிங்களா? வேறு வண்டியை வச்சு தான் அவருடைய வாழ்க்கை திறம் மாறும். இந்த வண்டியை வந்து நம்ம வந்து மக்களை போய் பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது அவருக்கு செலவுகள் மட்டுமே அதிகமாகும். அது தெண்ட செலவுகளாக மாறும். அது அவங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். ஏன்னா மக்களுக்கு இன்றைக்கி நம்ம செஞ்சால் தான் நமக்கு நாளைக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக அது செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக இந்த 88 88 இதுதான் இன்றைக்கி இருக்கிறதுலே ஃபேமஸாக எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு. இந்த 88 88 அப்படின்ற நம்பர் இப்போ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கனாலே குறைந்தபட்சம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் செலவு பண்ண வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏன்னா ஒரு ரவுண்டுக்கு 2 ரவுண்டு 3 ரவுண்டு இருந்தாலும் அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த 88 88 அப்படின்ற நம்பர் அருமையான நம்பர் தான். எல்லாத்துக்குமே இது வேலை செய்யுமா அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ இந்த நம்பர் நம்ம கையில் இருக்கும்போது நம்மளுடைய தொழில் வளம் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து தெளிவாக பார்த்துக்கணும். இந்த நம்பர் கையில் வைத்திருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இந்த நம்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் அப்படின்றது ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். அல்லது யோகியாகவோ அல்லது கர்ணநாதனாகவோ அல்லது உங்களுக்கு வந்து புஷ்கர நவாம்சத்தில் அந்த கிரகங்கள் ஏதாவது அமர்ந்திருந்தாலோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். இல்லைங்க சார் எனக்கு எதுவுமே இல்லை, 8 6 8 12 மறைஞ்சிட்டார் சார் அப்படின்னாக்கும் உங்களுக்கு சிறப்பு இருக்காது. அந்த நம்பர் வந்த பிறகு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொடுக்கும். அதை நீங்கள் சரிப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கர்மகாரியங்களுக்கு நீங்கள் எடுத்து செய்ய வேண்டிய சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது ஒரு அனாதை ஆசிரமமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அனாதை பிணங்களை நம்ம வந்து எடுத்து அடக்கம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு அறக்கட்டளை, இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே இருந்து அந்த வேலையை செய்யும் போது அந்த 8888 அப்படின்ற நம்பர் மிக அற்புதமாகவும் அருமையாகவும் வேலை செய்யும். அப்போ இந்த 88 ஏ அப்படின்னாக்கும் 88 அப்படின்னு பார்த்தீங்கனாலே இந்த சனி பகவானுடைய காரகம். அப்போ சனி பகவான் அப்படின்னாலே நீதிக்கு காரகன், நீதி பகவான். அப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து இப்போ வாங்கிட்டு நம்ம வந்து இல்லீகல் பிஸ்னஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னாக்கும் அது வந்து தேவையில்லாத பிரச்சனையை அதிகமாக கொண்டு போய் விட்டுரும். அதனால் இந்த 88 88 அப்படின்ற நம்பரை யார் வைத்து பயன்படுத்தினாலும் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதான் எங்களுடைய இது. அடுத்ததாக 99 99 99 99 அப்படின்னு பார்த்தீங்கனாலே டோட்டல் 36. எல்லாமே இவங்களை தேடி தான் வரும். பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க, அவங்கள தேடி தான் எல்லாருமே போய் நிற்பாங்க. அப்போ இந்த நம்பர் வந்த பிறகு இவர்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த நம்பர் வந்த பிறகு ஒரு தைரியத்தை மட்டுமே இந்த நபர் சந்திப்பார். எதையும் அடித்து பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், எதையும் முயற்சி செஞ்சு, அதாவது இந்த நம்பர் இவர் கைக்கு வந்த பிறகு எதுவாக இருந்தாலும் தைரியமாகவும் துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு சூழலை அவர் ஏற்படுத்தி கொள்வார்கள். ஏற்படுத்தும் அந்த நம்பர் வந்து அங்கே கொண்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து சரியாக பயன்படுத்த வேண்டும். நம்ம பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய எண்களும் தனக்கு சாதகமான எண்களாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தும் போது அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்றதா இதோடைய நம்பர்களுக்கு உண்டான பலன்கள். அப்போ இந்த நம்பர்களில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய எண்கள், அதாவது இது வந்து நம்ம வந்து சீரியல் அப்படின்னு பார்த்தா 11 11 22 22ன்னு சொல்லியிருந்தோம். இதுலேயே இந்த டபுள் டபுள் டிஜிட் நம்பர்லாம் வரும். அதாவது 45 45 அப்படின்ற நம்பர்லாம் இங்கே வரும். அதை வந்து ஃபேன்சி நம்பர்லாம் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ அந்த ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சிறப்பில்லை. 45 அப்படின்ற நம்பர் அருமையான நம்பர் தான். ஆனால் அதோடு சேரும்போது 45, இன்னொரு 45 சேரும்போது அங்கே வந்து 18ஆக மாறுது. அப்போ 18 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த வண்டி வந்த பிறகு நமக்கு சிறப்பு இருக்காது, சிறப்பு இருக்காது. எதை எடுத்தாலுமே அங்கே வந்து தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்து தண்ட செலவுகளை கொடுக்கும். ஏதாவது ஒரு தொழில் நிறுவனம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த வண்டியை கையில் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கும் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக விடவே விடாது. சரிங்களா? இந்த மாதிரி எண்களில் வந்து நம்ம வந்து வண்டி எண்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதில் வந்து ஃபோன் நம்பரில் இருக்குது. ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே 5 விஷயங்களாக நம்ம எடுக்கலாம். அதாவது ஒரு நம்பரை வச்சிங்கனாக்கும் ஜாதகர், தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம் அப்படின்ற 5 விஷயங்களை நம்ம எடுக்கலாம். இந்த 5 விஷயத்தையும் சரிபார்த்து அதன் பிறகு தான் நம்ம வந்து டோட்டலையும் நம்ம வந்து பார்க்கணும். அதுவும் சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு நம்பரை எடுக்கிறோம், பார்த்தவன் உடனே தூக்கி போட்டு இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. தயவு செய்து அது மாதிரி கேட்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அந்த நம்பர்களை தேர்வு செய்யும் போதுதான் அந்த நம்பர் உங்களுக்கு சரியாக வேலை செய்யும். அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும். சரிங்களா? அதனால் அதை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பார்க்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் போட்டு விட்டீங்கன்னா அதற்குண்டான விளக்கங்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 95 85 97 95 29 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்து நீங்கள் வந்து போட்டு விடுங்க. அதுக்கு என்ன உண்டான விஷயங்களை அவங்க சொல்லுவாங்க. மீண்டும் நமது திரிசக்தி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக அவர்களுக்கு ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என் உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் நமக்காக எண்ணிலை பற்றி மிகவும் சிறப்பாக உரையாற்றிய முருகேஸ்வர் ஐயா அவர்களுக்கு ஆநிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் ஜோதிடர் மனோகர் ஐயா அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
பாலமுருகேஸ்வரன்.
பால முருகேஸ்வரன் ஐயா அவர்கள் கணிதங்களை பற்றி மிக அற்புதமான விளக்கங்களை நமக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி, எப்பயுமே ஒரு விஷயத்தை நமக்கு எளிமையாக கொடுத்தா தான் வலிமையாக நமக்கு பலன் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு மிக அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு தகவல் நமக்கு கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த திரிசக்தி ஜோதிட நிலையத்தின் சார்பாகவும் வையாபுரி அவர்களுடைய சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.